சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் வள்ளலார் சுத்த சன்மார்க்க வேண்டுகோள். இறைவனிடம் என்னவெல்லாம் கேட்க வேண்டும் என்று கூறுவதாக அமைந்த பாடல் ஒன்று. அப்பா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்களுக்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கணமும் நான் சென்றே செந்தை நினது அருள் புகழை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேனிலை மேற் சுத்த சிவ மார்க்கமும் திகழ்ந்தோங்க அருட்பெருஞ்சோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவ நினைப்பிரியாத நிலையும் வேண்டுவனே. தலைவ நினைப்பிரியாத நிலையும் வேண்டுவனே.